விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா திரைப்படத்தோட இயக்குனரான நிதிலன் சாமிநாதன் வந்து superstar Rajinikanth அவர்களை சந்தித்து தலைவருக்கு வந்து ஒரு சூப்பரான கதையும் சொல்லியிருக்காங்களாம். அந்த கதை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருச்சாம். அதனால் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இப்போது கூலி படம் வெளியாக போகுது, அடுத்ததாக ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் இருக்காங்க. அந்த படத்தோட படப்பிடிப்பு முடிந்த உடனே நிதிலன் சாமிநாதன் கூட தான் தலைவர் வந்து இணைய போகிறாங்க அப்படிங்கிற டாக் வந்து இப்போது ரொம்ப அதிகமாக பரவிட்டுருக்கு. ஏற்கனவே ஹெச் வினோத், விவேக் ஆத்ரேயா அப்படின்லாம் ஒரு செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் மாதிரி தான் இந்த நியூஸ் வந்து வெளியாகிட்டுருக்கு. நிதிலன் கூட தான் தலைவர் வந்து ஜெயிலர் டூவை முடிச்சுட்டு ஒர்க் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்னும், இதுவரையும் தலைவர் வாங்காத ஒரு சம்பளத்தை இந்த படத்துக்காக தலைவர் வாங்க போகிறார் அப்படின்னும் செய்திகள் வெளியாகிருக்கு. ஏற்கனவே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக சூப்பர் ஸ்டார் தான் இருக்கார். இதுவரையும் எந்த படத்துக்கும் அவர் வாங்காத ஒரு தொகையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இந்த படத்துக்காக தலைவருக்காக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாயிட்டிருக்கு. நிதிலன் சாமிநாதன் இயக்கத்தில் அடுத்ததாக ஒரு பிரம்மாண்டமான மூவி தலைவர் மூவி வெளியாக போகுது. தலைவர்னாவே பிரம்மாண்டம் தானே.